Hi friends, welcome to Sri Rengas Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி கோவக்காவையும் உருளைக்கிழங்கையும் வச்சு ஒரு எண்ணெய்க்காய் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஒரு அடிகனமான பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கிறாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் இதிலே சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம்லாம் வதங்கிக்கிட்டே இருக்கும்போது அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து விட்டுருக்குறாங்க. ஏன்னா உருளைக்கிழங்குலாம் கொஞ்சம் கேஸ் ட்ரபுள்னு நினைப்பாங்க. அதுக்குன்னு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து விட்டுறேன். அதையும் கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இப்போ கோவக்காவை ரவுண்ட் ரவுண்டாக மெலிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதோட உருளைக்கிழங்கையும் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 2 உருளைக்கிழங்கு அதோட இதோட சேர்த்து விட்டுறலாங்க. இது ரெண்டையும் சேர்த்து பண்ணி பாருங்களேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா கிளறி விட்டுறலாங்க. அந்த எண்ணெயிலே நல்லா கிளறி விட்டுருங்க. இது பேன் வந்து கொஞ்சம் அடி கனமாக இருந்தால் தான் அடி பிடிக்காது. மெலிசாக இருந்தால் கொஞ்சம் அடி பிடிச்சிரும். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், பொரியலுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு விட்டுறலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், சாம்பார் தூள் தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். தனி தூளாக இருந்தால் நீங்கள் தனியாக தூள் கூட நீங்கள் சேர்த்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக தேவையான அளவு வேகிறதுக்கு தண்ணியை ஊற்றி விட்டுக்கலாம். மூடியை போட்டு நல்லா 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் இடையில இடையில நல்லா கிளறி விட்டுறணும். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுருங்க. திருப்பி திருப்பி கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காது. நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. வெரைட்டி ரைஸ் கூட கூட நல்லாயிருக்கும். நாங்கள் நேற்று லஞ்சுக்கு செஞ்சோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா கொத்தமல்லி தலையை தூவி விட்டு இறக்கி விட்டுறலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பேனோட ஹீட்லேயே இருந்தாவே ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய டேஸ்ட்டான கோவக்காய் உருளைக்கிழங்கு எண்ணெய்க்காய் டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.